வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு அழுது புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா அது சரியான வாழ்க்கையே கிடையாதுங்க. முடிஞ்சா நம்மள அழ வச்சவங்க முன்னாடி சிரிச்ச முகத்தோட உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி காட்டுங்க. இதுதாங்க சரியான வாழ்க்கை. நம்மளுடைய வாழ்க்கையில மத்தவங்க என்ன காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இது மிகப்பெரிய முட்டாள்தனம். அளவுக்கு அதிகமா அவங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு கடைசியில அவங்க என்ன காயப்படுத்திட்டாங்கன்னு நாமளே சொல்றது மிகப்பெரிய முட்டாள்தனம். சோ யாருக்கா இருந்தாலும் அளவோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா அந்த உறவுகளால என்னைக்குமே உங்களால உங்களை வந்து காயப்படுத்தவே முடியாதுங்க. அதே மாதிரி இங்க மறக்கிற குணம் அப்படின்னு மட்டும் ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இறக்குற வரைக்கும் இந்த நஞ்சு உள்ளம் கொண்ட ஒரு சில மனுஷங்களை நம்மளால மறக்கவே முடியாதுங்க. சோ ஒரு சில விஷயங்களை வந்து நாம மறந்துடுறதுதான் நமக்கு நல்லதுங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கும் அதுதான் நல்லது. அதே மாதிரி இங்க செஞ்ச நன்றிய மறந்த ஒரு சில மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட நாக்கு நரம்பில்லாதது, அது நாலு பக்கமும் சுழண்டு பேசும். சோ அந்த மாதிரி மனுஷங்களை உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க தள்ளி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி முதல்ல நீ போராட வேண்டும் அப்படின்னு நினைச்சா மத்தவங்க கூட நீங்க போராட வேணாம், முதல்ல உங்க கூட நீங்க போராடுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரிங்க, அதுக்கு எல்லாமே காரணம் நாம தான். சோ நம்ம லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. சோ அடுத்தவங்களை வந்து என்னைக்கும் குறை சொல்லாதீங்க. நீங்க அடுத்தவங்களோட போராடணும்னு நினைக்காதீங்க. முதல்ல உங்களுடைய எண்ணத்தோட நீங்க போராடுங்க, நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி இங்க உங்ககிட்ட யாராவது சங்கடம் கஷ்டம் அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்து தத்துவம் பேசுறது, அவங்களுக்கு அட்வைஸ் பண்றது இதெல்லாம் பண்ணாதீங்க. முடிஞ்சா அவங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லி அனுப்புங்க. கட்டாயமா அவங்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். அதை விட்டுட்டு வளவளன்னு பேசாதீங்க. அதே மாதிரி இங்க உறவுகளை தேர்ந்தெடுக்கிறதுல நாம மிகப்பெரிய கவனமா இருக்கணுங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுடைய நிம்மதியை தேர்ந்தெடுப்பாங்க. சோ நம்ம உறவுகள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது வெறும் ஊதினா பறக்கக்கூடிய பேப்பர் மாதிரி. நாம தான் கவலை அப்படிங்கிற பேப்பர் வெயிட்டை கொண்டு போய் அந்த பேப்பர் மேல வச்சிடறோம். சோ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை தள்ளி வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா அதை சால்வ் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்மளால சால்வ் பண்ணவே முடியாதுங்க. அதே மாதிரி இங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. எதுக்கெடுத்தாலும் காரணம் தான். உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. சோ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கறதெல்லாம் மறந்துருங்க. எல்லார்கிட்டயுமே நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. உங்களை நேரடியா எதிர்க்க முடியாத மனுஷங்கள் கையில எடுக்கக்கூடிய ஆயுதம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை பத்தி பொய்யான அவதூறுகளை மத்தவங்க கிட்ட பரப்புறதுதான். சோ யாராவது நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்க, அடுத்தவங்க கிட்ட போய் புறம் பேசுறாங்க அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு நீங்க கெத்தாருங்க. அதை நினைச்சுலாம் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுடைய லைஃப்க்கு தான் அது கெடுதல். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல் ஒண்ணுதான், ஆனா அதனுடைய விளைவுகள் வந்து வேற வேறையா இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குருவி கூட்டுல போய் நீங்க கல் எடுத்து அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல குருவி தான் பறக்கும். இதே ஒரு தேனி கூட்டுல போய் நீங்க கல் எடுத்து அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நாம ஓடி போய் பறப்போம். சோ ஒரே ஒரு விஷயம்தான், ஆனா செய்யக்கூடிய அந்த விளைவுகள் தான் வேற வேற. சோ நாம எந்த விஷயம் பண்ணாலும் சரியான முடிவுகளை எடுக்கணுங்க. அதே மாதிரி பெரும்பாலான சண்டைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சண்டையில பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தையினாலதான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் வந்து பேசிக்காதையே இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே சண்டையில பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் தான். சோ வார்த்தைகளை நம்ம பார்த்து கையாளணும் அப்படின்னு சொல்றது இதுக்காக தாங்க. அதே மாதிரி பொய் இருக்கு பாத்தீங்களா, அது பக்கம் பக்கமா பேசும், உண்மை ஒரே ஒரு வார்த்தையில முடிஞ்சுக்கும். ஏன்னா பொய் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக பயங்கரமா கஷ்டப்படும். ஆனா உண்மை என்னைக்குமே என்னைக்காவது ஒரு நாள் அது வெளிப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஓரமா இருந்துருங்க. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட அம்மா, நம்மளுடைய தாய் வந்து நம்ம தனியா இருந்து பழகணுங்கிறதுக்காக தான் நம்மளுடைய க அவங்களுடைய கருவறையிலேயே பத்து மாசம் நம்மளுக்கு வந்து பயிற்சி கொடுத்திருக்காங்க. சோ இங்க யாராவது நம்மளை விட்டுட்டு போறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்காக வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. தனிய தனிமையை வந்து நீங்க விரும்புங்க, அதுதான் நம்மளுக்கு நல்லதுங்க. இங்க துரோகத்தினுடைய வழி இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் யோசிச்சு யோசிச்சு தயவு செஞ்சு வருத்தப்பட்டுட்டே இருக்காதீங்க. அந்த துரோகத்தினால நம்ம கத்துக்கிட்ட அந்த பாடம் இருக்கு பாத்தீங்களா, அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. அதே மாதிரி இங்க வாழ்க்கையில நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் அப்படின்னா என்னன்னு கேட்டா, நம்மளுடைய நேரம் வரும் வரைக்கும் அடுத்தவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வலிய நீங்க தாங்கித்தான் ஆகணும். இங்க பக்குவம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கதறி அழுகிறதுக்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் நம்ம சிரிப்பு மட்டுமே கையில எடுத்துக்கிட்டு சந்தோஷமா மத்தவங்க முன்னாடி புன்னகையோட போறோம் பாத்தீங்களா, இதுதாங்க பக்குவம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்க நம்பி நாம ஒருத்தவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கோம், இல்ல ஒரு உறவோட நெருக்கமா இருக்கோம் அப்படின்னா அந்த நம்பிக்கையான உறவு நமக்கு செய்யக்கூடிய அந்த துரோகம் இருக்கு பாத்தீங்களா, இது எதிரி நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வலியை விட ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க. சோ இப்ப நான் சொன்ன எல்லா ஒரு பாயிண்ட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல கட்டாயமா நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த அனுபவம் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய உறவினர்களுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.